அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பான சகோதர சகோதரிகளே, நம் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. கொஞ்ச நாளாக நான் எந்த வீடியோவும் போடலை, கொஞ்சம் உடம்புக்கு முடியல, அதனால தான். அல்லாவுக்காக என்னை பொறுத்தப்பட்டுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம இறைவனின் அழகிய திருப்பெயர்களான அஸ்மா உல் ஹுஸ்னா தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வகுப்பு முப்பத்தி ஏழுலேருந்து நாற்பது வரைக்கும் உள்ள வகுப்புகளை பார்த்துடலாம். ஏன்னா நம்ம ரமலானுக்கு முன்னாடியே இந்த வகுப்புகளெல்லாம் முடிச்சிடலான்னு ஒரு நியத்து வச்சுருந்தோம். இன்ஷா அல்லாஹ் எப்படியாவது அதை முடிக்க பார்க்குறேன். அஸ்மா உல் ஹுஸ்னால எழுபத்தி மூணாவதாக இருக்க இறைவனுடைய திருப்பெயர் அல் அவ்வல். அல் அவ்வல் அப்படின்னா ஆரம்பமானவன், the very first, ஆரம்பமானவன் அர்த்தம். எழுபத்தி நாலாவதாக இருக்க இறைவனுடைய பெயர் அல் ஆஹிர். அல் ஆஹிர் அப்படின்னா இறுதியானவன் அப்படின்னு அர்த்தம். எழுபத்தி ஐந்தாவதாக இருக்க இறைவனுடைய பெயர் அவ்வாஹிர். அவ்வாஹிர் அப்படின்னா பகிரங்கமானவன் அப்படின்னு அர்த்தம். இதில் ப்ரொனவுன்சேஷன் வந்து கரெக்டான அரபி எழுத்துக்களை பார்த்து உச்சரிச்சுக்கோங்க தயவு செஞ்சு. ஏன்னா தமிழில் அதுக்கான சரியான எழுத்துக்கள் நம்ம எழுத முடியலை. எழுபத்தி ஆறாவதாக இருக்க இறைவனுடைய திருப்பெயர் அல் பாத்தின். அல் பாத்தின்னா அந்தரங்கமானவன்றது பொருள். பகிரங்கமானவனும் அவனே, அந்தரங்கமானவனும் அவனே. எழுபத்தி ஏழாவது பெயர் அல் வாலி. அல் வாலி அதிகார பொறுப்புள்ளவன், the holder of supreme authority, ஆட்சி அதிகாரங்கள் அனைத்திற்கும் பொறுப்பானவன். எழுபத்தி எட்டாவது பெயர் அல் முத்தஆலி. அல் முத்தஆலினா மிக உயர்வானவன் அப்படின்றதான் அர்த்தம். எழுபத்தி ஒன்பதாவதாக இருக்க இறைவனுடைய திருப்பெயர் அல்பார். அல்பார் நன்மை புரிபவன், அனைத்து விதமான நன்மைகளையும் தன் அடியார்களுக்கு புரிபவன். எண்பதாவது பெயர் அத்தவாப். அத்தவாப் அப்படின்னா மன்னிப்பை ஏற்றுக்கொள்பவன்னு அர்த்தம். ஒரு தடவை பெயர்களை ரிவிஷன் பண்ணிடலாம். எழுபத்தி மூன்றாவது பெயர் அல் அவ்வல், எழுபத்தி நான்காவது பெயர் அல் ஆஹிர், எழுபத்தி ஐந்தாவது பெயர் அல் வாஹிர், எழுபத்தி ஆறாவது பெயர் அல் பாதின், எழுபத்தி ஏழாவது பெயர் அல் வாலி, எழுபத்தி எட்டாவது பெயர் அல் முத்தஆலி, எழுபத்தி ஒன்பதாவது பெயர் அல் பார், எண்பதாவது பெயர் அத்தவாப். இன்னைக்கு எட்டு பெயர்களை படிச்சிருக்கிறோம். எல்லா பெயர்களையும் ரிவிஷன் செஞ்சு பாருங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.